இப்போ பாரதி கண்ட வந்தே மாதிரம் கவிதை கவிதைக்குள்ள நான் செல்கிறேன் சுப்பிரமணியம் என்றோ செத்து விட்டான் பாரதிதான் இன்றளவும் உயிரோடு இருக்கிறான் பாரதிதான் இன்றளவும் உயிரோடு இருக்கிறான் பாரதி நீ உன்னையே எழுதி வைத்தாய் இவர்கள் நீ வந்தே மாதரத்திற்கு முழுபெயர்த்தாய் என்கிறார்கள் நீ உன்னையே எழுதி வைத்தாய் இவர்கள் நீ வந்தே மாதரத்துக்கு மொழிபெயர்த்தாய் என்றார் பாரதி உன் கவிதைகள் உன்னுடைய சுயசரிதம் துமே உன்னுடைய சரிதம் பிரம்மனின் தலையெழுத்தை விட உன் கலை எழுத்துதான் அழிக்கப்பட முடியாமல் அவனியில் தணிக்கிறது உன் கலை எழுத்துதான் அழிக்கப்பட முடியாமல் அவனியில் தணிக்கிறது பாரதி உன்னை யாரும் கடைபிடிக்கவில்லை என்பதால் என் விழி பணிக்கிறது உன்னை யாரும் கடைபிடிக்கவில்லை என்பதால் என் விழி பணிக்கிறது பாரதி உன் தாய் தமிழ் தாரம் பாரதம் உன் வாழ்க்கையே ராமாயணம் அந்த காலத்துல பாரத எப்படி உள்ள உன் தாய் தமிழ் பா தாரம் பாரதம் உன் வாழ்க்கையே ராமாயணம் நீ தொடமுடியாத தூரத்தில் சென்றதால் பாரதம் உன் உயரத்திற்கு இன்னும் ஏறவில்லை என்பதால் நீ இன்னமும் பிரம்மச்சாரி நீ இன்னமும் பிரம்மச்சார் தாரம் பாரதம் நீ தொடமுடியாத தூரத்தில் சென்றதால் பாரதமுன் உயரத்திற்கு ஏறவில்லை என்பதால் பாரதி நீ இன்னமும் பிரம்மச்சாரி பாரதி உன் பாட்டை பாடி பிச்சை எடுக்கிறார்கள் புகழ் பிச்சை ஆனாலும் உன் சுயநலம் இல்லா தன்மை உன் சுயநலம் இல்லா தன்மை இன்னமும் இவர்களுக்கு சுடர் விடவில்லை பாரதி இவர்களுக்கு இன்னமும் சுடர் விடவில்லை பாரதி உனக்கு தேசமே குடும்பம் இவர்களுக்கு குடும்பமே தேசம் இவர்களுக்கு குடும்பமே நீ மதிக்காக படித்தவன் நீ மதிக்காக படித்தவன் இவர்கள் மதிப்பெண்ணுக்காக படிப்பார் மதிப்பெண்ணுக்காக படிப்பார் பெண்ணுக்காகவும் படிக்கிறாங்க நாம படிச்சா வேலை கிடைக்கும் கல்யாணம் ஆயிடும் மதிப்பெண்ணுக்காக படிப்பார் பிறகு எங்கிருந்து தமிழ் வளரும் பிறகு எங்கிருந்து தமிழ் வளரும் உச்சரித்தால் ஏக எழுதினால் தற்கொலையே செய்து சாகும் பிழை எழுதினால் தற்கொலையே செய்து சாகும் பிழை தேசம் மறந்தவர்கள் தமிழ் மறந்தவர்கள் இவர்களுக்கு உன் கவிதைகள் தான் திருப்பள்ளி எழுச்சி இவர்களுக்கும் உன் கவிதைகள் தான் திருப்பள்ளி எழுச்சி சுதந்திரம் கிடைத்த பிறகும் சுதந்திர போராட்டம் சொல் இது சரியா பாரதி சொல் இது சரியா பாரதி வாயோடு நாக்கு அடிமையாக இருப்பது போல் தாயான தமிழ் எப்போது மடியும் பாரதி இவர்களின் அடிமையின் மோகம் இவர்களுடைய அடிமையின் மோகம் அரை நொடி கூட அனுபவிக்க தெரியாதவர்கள் ஆயிரம் கோடி சேர்க்கிறார்களே சேர்க்கவிட்டது இவர்கள் வீக்காக இருப்பதால் வாக்கெல்லாம் தேக்காக மாறாமல் நனைந்த விறகாய் நலிந்து போகிறது நனைந்த விறகாய் நலிந்து போகிறது திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் பாரதி எங்கள் இதயத்தில் மீண்டும் சுதந்திர கனலே சுடர்விட்டு எரிகிறது பாரதி சுடர்விட்டு எரிகிறது அப்போது காதில் விழுந்தது அப்போது காதில் விழுந்தது வந்தே மாதிரம் வந்தே மாதரம் இப்போது காதில் விழுகிறது வந்து ஏமாத்துறோம் வந்து நேசம் தேசம் சுற்றியது உன் நேசம் தேசம் சுற்றியது யோசனை அதில் பாரத வாசனை யோசனை அதில் பாரத வாசனை பூசனை அதில் பூரித்தாய் சக்தி ஈசனை பூசித்தாய் கூட இல்ல பூரித்தாய் சக்தி ஈசனை ஆனால் பாரதி இவர்கள் சுவாசம் கூட பணம் சம்பாதிக்கவே பறந்து செல்கிறது இவர்கள் சுவாசம் கூட பணம் சம்பாதிக்கவே பறந்து செல்கிறது கோவில்களே உண்டியல்கள் ஆகின கோயில்களே உண்டியல்கள் ஆகின சில்லறைகளின் அடியில் சிக்கிய இறைவனை யார் வந்து விடுவிப்பது சில்லறைகளின் அடியில் சிக்கிய இறைவனை யார் வந்து விடுவிப்பது எங்களை விட்டு என்று செல்லும் இந்த செல்லா காசுகள் எங்களை விட்டு என்று செல்லும் இந்த செல்லா காசுகள் அஜித் குமாரர்கள் அடிபடும் போதெல்லாம் குடிகாத்த குமரனே என் கண்ணிலிருந்து கொப்பளிக்கிறான் பாரதி குடிகாத்த குமரனே என் கண்ணில் இருந்து கொப்பளிக்கிறான் பாரதி காசு நோய்க்கு கண்டுபிடித்தனர் மருந்துகளை ஆனால் காசு நோய்க்கு தமிழா திருந்து அதுதானே பாரதி சொல்லும் மருந்து அதுதானே பாரதி சொல்லும் மருந்து சாயாத மனம் ஈடி பாய்ந்தால் பாரதி ஈட்டி பாய்ந்தாலும் சாயாத மனம் ஈடி பாய்ந்தால் சாய்கிறது இங்கேதான் பாரதி பெட்ரோலுக்கும் தியேட்டர் பாப்கானுக்கும் ஒரே விலை ஒரே அப்போது இந்தியா விலை போனது மீட்டெடுத்தோம் இப்போது இந்தியர்கள் விலை போகிக் கொண்டிருக்கிறார் இப்போது இந்தியர்கள் விலை போகிறார்கள் அப்போது தேசம் இல்லை தேசபக்தி இருந்தது இப்போது தேசம் இருக்கிறது தேசபக்தி இல்லை பாரதி தேசபக்தி இல்லை தமிழ் பக்தி இல்லை தெய்வ பக்தியும் இல்லை இவர்கள் என்ன அமேசான் விழுந்தது வந்தே மாதிரி இப்போது காதில் விழுகிறது வந்தே மாத்திரம் தென்னாட்டில் திருடர்கள் வந்தும் இவர்கள் தூக்கம் இன்னும் கலையவே இல்லையே பாரதி இவர்கள் தூக்கம் இன்னும் கலையவே இல்லையே பாரதி உன் பெயர் வைத்திருக்கும் அவர்கள் பலர் நாத்திகம் பேசுகிறார்கள் முரணா அல்லது மூடத்தனத்தின் அரணா வீட்டு வறுமையை பாராது நாட்டு வறுமையை பார்த்த உன்னை ஏட்டில் புகழ்ந்தும் என்ன நன்மை கண்டார்கள் இவர்கள் எல்லாம் என்ன நன்மை கண்டார்கள் உன்னை வாழாமல் இவர்கள் உன்னை பேசினால் உருப்பட என்ன இங்கு உள்ளது பாரதி உன்னை வாழாமல் இவர்கள் உன்னை இங்கு பேசினால் உருப்பட என்ன இருக்கிறது பாரதி இவர்களுக்கும் உனக்கும் ஒரே வித்தியாசம் உனக்கு உள்ளே வளமை வெளியே ஏழ்மை இவர்களுக்கு வெளியே வளமை உள்ளே ஏழ்மை உள்ளே ஏழ்மை பணம் பட்டம் பதவி புகழ் எல்லாம் யாசகம் அவர்கள் அப்பேற்பட்ட யாசகர்கள் அவர்களுக்கு இன்னும் இருக்கிறார்கள் பூசகர்கள் அவர்களுக்கு இன்னமும் இருக்கிறார்கள் பூசகர்கள் உன் தியானம் அவர்களுக்கு நேர்ந்து விட்டால் கொள்ளை அடிப்பது நின்று விடுமே பாரதி அவர்கள் ஞானம் அவர்களுக்கு நேர்ந்து விட்டால் விட்டால் அடிப்பது நின்று விடுமே பாரதி உன் உள்ளத்தில் வெள்ளை அடிப்பது ஆரம்பித்து விடுமே பாரதி உள்ளத்தில் வெள்ளை அடிப்பது ஆரம்பித்து விடுமே பாரதி இருட்டில் வைத்திருக்கிறோம் இருட்டில் வைத்திருக்கிறோம் ரத்தம் குடிக்கிறோம் என்பதற்குண்டான நிறம் தான் அவர்கள் கொடியா இருட்டில் வைத்திருக்கிறோம் ரத்தம் குடிக்கிறோம் என்பதற்குண்டான நிறம் தான் அவர்கள் கொடியா தேசிய கொடிதானே நம் தொப்புடி பாரதி தேசிய கொடிதானே நம் தொப்புள் கொடி பாரதி பாரதி தமிழால் பதுங்கி பாய்ந்ததில் நீதான் முதல் புலி தமிழால் பதுங்கி பாய்ந்ததில் நீதான் முதல் புலி ஈழப்புலிகள் உன் வழி தோன்றல்களே ஈழப்புலிகள் உன் வழி தோன்ற்களே ஒவ்வொரு கவிதையிலும் ஒவ்வொரு கவிதையிலும் சென்று வைத்தாள் அதன் அர்த்தத்தில் அடிமைத்தனத்திற்கு குண்டு வைத்தாய் நீ புள்ளி வைத்த எழுத்துக்களில் வண்டு வைத்தாய் அது புரிய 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 தீக்குள் தேனை முண்டு வைத்தாய் அது புரிய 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 தீக்குள் தேனை முண்டு வைத்தாய் இவர்களுக்கு புரியவே இல்லை அதையும் நீ கண்டு வைத்தாய் இவர்களுக்கு புரியவே இல்லை அதையும் நீ கண்டு வைத்தாய் முண்டாசு பிரபாகரண்டி முண்டாசு பிரபாகரண்டி இந்தாசு பிரபாகரண்ணி மனதிற்குள்ளே எட்டி பார்க்க முழு முதற் புத்தனும் முழு முதற் புத்தனும் புத்தபட்சு இல்ல முழு புத்தனும் இந்தியாவில் சுதந்திரத்தை சேர்த்தனர் எப்போது இந்தியாவை இந்த இந்திய இதயத்திற்குள் சேர்ப்பது எப்போது இந்தியாவை இந்திய இதயத்திற்குள் சேர்ப்பது பாரதி நாவில் நடமாடும் தமிழ் எப்போது நெஞ்சில் நடமாடும் நாவில் நடமாடும் தமிழ் எப்போது நெஞ்சில் நடமாடும் பிழையற எழுதவும் பேசவும் பாராளுமன்றம் வரை எழுதவும் பேசவும் பாராளுமன்ற வரை பிரபாகர தமிழை எப்போது படை திரடி செல்வது பாரதி எப்போது பிரபாகர தமிழை படை திரட்டிச் செல்வது பாரதி நான் மனிதன் என்பதற்கு முன் நான் இந்தியன் நான் இந்தியன் என்பதற்கு முன் நான் தமிழன் உன் போல் உன் போல் உன் போல் திசையெங்கும் இந்த திரிவேணி சங்கமம் மனிதன் இந்தியன் தமிழன் இந்த திரிவேணி சங்கமம் எப்போது சாத்தியம் பாரதி எப்போது சாத்தியம் பாரதி எனக்கு இன்னொரு ஜென்மம் இருந்தாலும் பாரதி எனக்கு இன்னொரு ஜென்மம் இருந்தாலும் உன்னையே வாழ வேண்டும் உன்னையே வாழ வேண்டும் தியானத்தில் ஆழ வேண்டும் ஞானத்தின் ஆழம் வேண்டும் ஞானத்தின் ஆழம் வேண்டும் இன்னொரு பிறவி வாய்த்தாலும் எனக்கு இன்னொரு பிறவி வாய்த்தாலும் தமிழ் மண்ணில் தாழ வேண்டும் தமிழ் மண்ணில் தாழ வேண்டும் தாழ்ந்து இறந்து எரிந்து என் அஸ்தி பாரத கங்கையில் வீழ வேண்டும் பாரத கங்கையில் வீழ வேண்டும் இங்கே நாம் பேசிக் கொண்டிருப்பது ராஜா அண்ணாமலை மன்றம் பாரதி எனக்கு தலை இமயமலை இதயம் திருவண்ணாமலை வந்தே மாதரம் வந்தே பாரதி குலவிச்சை கல்லாமல் பாகம் படும் என்கின்ற முதுமொழிக்கு ஏற்ப பாரதியின் குலத்திலே உதித்த இந்த வீர வித்து இப்பொழுது நம் அனைவரையும் ஏறக்குறைய பாரதியே நம் கண்முன்பு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார் மிகவும் நன்றி அடுத்து இப்பொழுது நாம்